Aruviyur சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இன்றைய தலைப்பு வந்து ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. ராமர் வந்து கானகம் போன முடிவானோடனே சுமித்ரை வந்து லக்ஷ்மணர்கிட்ட வந்து கண்ணீர் மல்க சொல்கிறாங்க, ஒரு மர உரியை கொடுத்து, நீ வந்து ராமனோட கானகம் போ, அங்கே போய் ராமனுக்கு வந்து பணி பாத பூஜை பணிவிடையெல்லாம் செய்யி, அரக்கர் வந்து போரிட்டா ராமருக்கு முன்னாடி நீ போய் போராடு, தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்ற பழமொழிக்கு ஏற்ப நீ நடந்துக்க, இனிமேல் உனக்கு வந்து தாய் வந்து சீதாதேவி, தந்தை வந்து ராமன், ராமன் உரை என்ற கானகமே உனக்கு வந்து அயோத்தி. பதினாலு ஆண்டுகள் கழித்து ராமன் வந்து வனவாசம் முடிஞ்சு அயோத்திக்கு வரப்போ நீனும் வா, இல்லை விதியின் வலிமையால் ராமனுக்கு ஏதாச்சும் நேர்ந்தா அதுக்கு முன்னாடி நீ முடிவுறு, இனிமேல் நீ வந்து ராமனுக்கு வந்து தம்பி அல்ல பணியாளன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. ராமர் வந்து பட்டாடையை களைஞ்சிட்டு மர உரி உடுத்துறப்ப லக்ஷ்மணரை பார்த்து சொல்கிறார், இப்போயாச்சும் நான் சொல்கிறதை கேளு, நீ வந்து அயோத்தியிலே இருந்து நம்ம தந்தையும் தாய்மார்களெல்லாம் பார்த்துக்க, அவங்களாம் ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க, அதனால் என்னோட கானகம் வராத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு லக்ஷ்மணன் வந்து நான் வந்து எந்த தவறும் செய்யாதப்ப அதை எப்படி நீ பார்த்து என்னைய பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுவ, நான் எப்படி நான் உன்னை விட்டுட்டு நான் இங்கே அயோத்தியில் இருப்பேன், நீர் இருந்தால் அது எப்படி மீன்கள் கருங்குவளை மலர்கள்லாம் இருக்குமோ, இல்லை உலகம் இருந்தால் அது எப்படி உயிரினங்கள்லாம் இருக்குமோ, அந்த மாதிரி தான் நீ இருக்கிறப்ப நானும் உன் துணைவியான சீதாதேவியும் நீ இல்லாமல் நாங்கள் எப்படி இருப்போம், நீனே சொல்லு அப்படின்னு சொல்கிறார். ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேரும் மர உரி உடுத்திட்டு வர்றதை பார்த்து சீதை வந்து ரொம்ப திகைப்போட பார்க்குறாங்க. என்ன பட்டாடை உடுத்தி விட்டு வர வேண்டியவங்க வந்து மர உரி உடுத்திட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. உடனே இவங்களும் கானகம் கிளம்ப தயாராகிறாங்க. அதுக்கு ராமர் சொல்கிறாரு, நீ வந்து கானகம் வந்து ரொம்ப அங்கே இருக்கிறது வந்து ரொம்ப கடினமானது, வனவாசம் வந்து ரொம்ப கடினமானது, அங்கே வந்து கரு பாறை கல் மேலே தான் நடக்கணும், உன் தாமரை போன்ற பொற்பாதங்கள்லாம் அதில் சுடும், காய்கனிகள் தான் உண்ணணும், அதனால நீ வந்து இங்கேயே அரண்மனையிலே இரு அப்படிங்கிறாங்க. உங்கள் பிரிவு துயரை விடவா எனக்கு வந்து அந்த இது பாறை சுற்றும் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு அப்படின்னு சொல்லி இதை தான் கம்பர் சொல்கிறார். ராமர் இந்த மாதிரி மர உரி அணிந்து வர்றப்ப சில பெண்கள் வந்து நம்ம இந்த இதை பார்க்குறதுக்கு ஏன் நம்ம கண்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கண்களை அடிச்சுட்டு அழுகுறாங்க. சில பேர் வந்து தங்களோட பெருஞ்செல்வத்தை இழந்தால் எப்படி துன்பப்படுவாங்களோ அந்த மாதிரி துன்பப்பட்டுட்டு கண்களை ஒரு சொட்டு கூட தண்ணீர் வராமல் திக்பிரமை பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. சிலர் வந்து நம்ம ஏன் உயிரோடு இருக்கிறோம்னு சொல்லிட்டு வாளால் தலையை வந்து கொய்துக்கிறாங்க. சில பேர் வந்து கண்ணை கூட குடஞ்சி நீக்கிறாங்க. இவ்வளவு ஏன் தாயோட கருவில் இருக்கிற உருவம் இல்லாத சிசு கூட அழுதுச்சு அப்படிங்கிறாரு கம்பர். அயோத்தி மாநகர மக்கள் அனைவரும் பின்தொடர கானகம் சென்ற ராமன் வந்து தேரை ஓட்டி வந்த சுமந்திரன்ட்ட சொல்கிறாரு, இங்கே வந்து இவங்க எல்லாரையும் தங்க வைக்கிறது வந்து ரொம்ப கடினம், இவங்களை வந்து திருப்பி அனுப்பவும் நம்மளால் முடியாது, அதனால் நீ தேரை வந்து திரும்ப ஓட்டிட்டு அயோத்திக்கே போ, ராமன் வந்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் திரும்ப வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சுமந்திரனும் அதே மாதிரியே செய்கிறார். அயோத்திக்கு போனோடனே அங்கே வந்து மயக்கத்தில் இருக்க தசரதன் வந்து தேர் வந்துருச்சுன்னு தெரிஞ்சது ராமன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்ட முனிவர்கிட்ட கேட்குறார். அவர் வந்து பதில் எதுவும் சொல்லாமல் போனோன்னே சுமந்திரன்ட்ட கேட்குறார், ராமன் எங்குள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சீதை லக்ஷ்மணன் சீதாதேவி லக்ஷ்மணன் எல்லாரோடையும் ராமன் வந்து கானகத்தில் இருக்கான் அப்படிங்கிறார். அதை கேட்டதும் ரொம்ப துக்கத்தினால தசரன் தசரதனோட உயிர் பிரிஞ்சிருது. தசரதன் இறந்ததும் பரதன் போய் ஸ்ரீராமரை வந்து நீங்கள் கண்டிப்பாக அயோத்திக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ கூப்பிட்றாரு, நீங்கள் தான் வந்து ஆட்சி புரியணும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ராமர் மறுத்துடுறாரு. நீ போ, நான் பதினாலு வருஷம் கழித்து கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு பரதன் வந்து அவரோட பா உங்கள் பாதம் தாங்கின பாதுகையாச்சும் தாங்கன்னு சொல்லிட்டு அவரோட ராமரோட பாதுகையை வாங்கிட்டு வந்து அயோத்திக்கு பக்கத்தில் நந்தி கிராமத்தில் வச்சு முடி சூட்டி அதை வந்து வழிபடுறாரு. ஸ்ரீராமரே அயோத்தி ஆண்ட மாதிரி பரதன் வந்து அதை வச்சு தான் ஆட்சி புரிகிறார். நன்றி, வணக்கம்.